Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா விசாரிக்கிற மாதிரி, ஸோ கைது பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா கனவு வந்துச்சா என்ன பலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் போலீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கனவுல வந்தால் என்ன பார்த்தீங்கன்னா, அது மட்டும் கிடையாது, கோர்ட்டு இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம கூட வேலை பார்க்குறவங்க நம்மளை மிகப்பெரிய சிக்கலை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போலீஸ் நம்மளை காப்பாற்றுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நம்ம ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம உறுதியாக இருப்போம், அது நம்ம கையாலே செய்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதே மாதிரி போலீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளை துரத்துற மாதிரி கனவு வந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில சிக்கலில் மாட்ட போகிறோம்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி போலீஸ் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா கனவு வந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டி விட போகிறதா வந்து அர்த்தம். ஸோ நண்பர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா சிலதை ஷேர் பண்ணாதீங்க. குடும்ப விஷயமா, இந்த ஃபினான்ஷியல் விஷயமா விஷயமா பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக வந்து அமைவாங்க. ஸோ போலீஸ் கனவும் பார்த்தீங்கன்னா வந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் தான் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை பார்த்தீங்கன்னா கும்பிட்டு அமைதியாகவே இருங்க. எந்த விஷயம் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா பொறுமையாக பண்ணுங்கள், யோசிச்சு பண்ணுங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.